ஆண்டவருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்கக்கூடிய வேத பகுதி என்னன்னா, 1 கொரிந்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். இந்த வசனத்தை யோசிக்கும்போது ஆதி அப்போஸ்தலர் காலங்களில் பெரிய பெரிய பிரசங்கியார்கள், அதாவது பேதுரு, யோவான், யாக்கோப்பு, அவங்க வலம் வந்த நாட்களிலே அவங்களுக்கு ஈக்குவலாக புறஜாதிகள் மத்தியில் மிகப்பெரிய அளவில், அதாவது இயேசு கிறிஸ்துவை அற்புத அடையாளத்தோட புறஜாதி மக்கள் மத்தியில் இவர்தான் கிறிஸ்து, இவர்தான் இந்த உலகத்துக்கு வந்த இரட்சகர் என்பதை நிரூபிக்கும் விதமாக ஒரு மாபெரும் ஊழியத்தை செய்தவர் தான் அப்போஸ்தலனாகிய பவுல். அவர் எழுதின வார்த்தை தான் இது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. இன்றைக்கி நிறைய பிரீச்சர்ஸ்கள், நிறைய ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் தேவன் எனக்கு கொடுத்தாரு, நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பகிரங்கமாக மேடையில் சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கோடிக்கணக்காக வீடை கட்டும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார், நான் இந்த கார்களையெல்லாம் வாங்க தேவன் எனக்கு உதவி செய்தார், இப்படி இப்படிலாம் பார்த்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கையோடு ஒன்றித்து போகக்கூடிய ஆசீர்வாதங்களை மேற்கோள் காட்டி தான் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை மக்கள் மத்தியில் சொல்லுவாங்க. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு மிகப்பெரிய ஊழியனாக இருந்தாலும் எதை அனுபவிக்கணும் எதை அனுபவிக்கக்கூடாது என்ற விஷயத்தில் ரொம்ப கருத்துள்ளவராக அப்போஸ்தலனாகிய பவுல் இருந்திருக்கிறார். அவருக்கு பெரிய அதிகாரமே இருக்குது, அவரை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுலே, நீங்கள் என்ன ஒரு பெரிய வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன கப்பல் வாங்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன படகு வாங்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன ஒரு பெரிய நிலத்தையே வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு யாரும் அவரை முடியாது. ஏன்னா அவருக்கு அதெல்லாம் செய்ய அதிகாரம் உண்டு, தகுதியும் உண்டு. அந்த தகுதியெல்லாம் பயன்படுத்தி அவர் என்ன செய்யலை அப்படின்னா அதை இழிவான ஆதாயத்திற்கு அவர் பயன்படுத்திக்கவே இல்லை. ஏன்னா அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த உலக வாழ்க்கைக்கு என்னை நான் அடிமையாக்க மாட்டேன். ஆகவே இன்றைக்கு எனக்கு தேவன் என்ன கொடுக்கிறாரோ அதை அனுபவித்து கொண்டு தேவனுடைய சுவிசேஷத்தை நான் பரப்புகிற ஒரு நல்ல ஊழியக்காரனாக நான் இருந்துட்டா போதும் அப்படிங்கிற மனநிலையில தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. உண்மையிலே இந்த வசனம் ரொம்ப ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு வசனமாக கூட இருக்கிறது. அதே பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலையும் அப்போஸ்தலனாகிய பவுல் திரும்ப இந்த வார்த்தையை சொல்றார். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. நாமும் இது போல யோசித்து உண்மையாக நடப்போம். தேவன் ஆசீர்வதி.